புதுச்சேரியின் எதிர்காலத்தை ஈன்றெடுத்து நமக்கு வரமாய் கொடுத்த கொடைவள்ளல் தாயார் டாக்டர் லீமா ரோஸ் அவர்கள் நீடூழி வாழ்ந்து இன்னும் ஏழைகளின் துயர் துடைக்க வேண்டுமென அவரது பிறந்த நாளில் கேக் வெட்டி ஏழை எளிய மக்களுக்கு வஞ்சர மீனுடன் அசைவ உணவளித்து பிறந்த நாளை கொண்டாடி மகிழ்ந்த அமைச்சர் ஜான்குமார். புதுச்சேரி மக்களின் எதிர்கால நம்பிக்கையும் சமூக சேவகருமான சார்லஸ் மார்டின் அவர்களின் தாயாரும் எப்பொழுதும் ஏழை எளிய மக்களின் துயர் துடைக்க அவர்களின் நலனில் அக்கறையோடு பல்வேறு உதவிகளை செய்து வரும் கொடைவள்ளல் தாயார் டாக்டர் லீமா ரோஸ் அவர்களின் பிறந்தநாளை முன்னிட்டு புதுச்சேரி அமைச்சர் ஜான்குமார் தலைமையில் காமராஜர் நகர் தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் அலுவலகத்தில் பிறந்தநாள் விழா விமர்சையாக நடைபெற்றது. இதில் அமைச்சர் ஜான்குமார் மற்றும் அவரது துணைவியார் மற்றும் ஆய்வாளர் இளங்கோ உட்பட தேசிய மக்கள் மன்ற நிர்வாகிகள் இணைந்து கொடைவள்ளல் சமூக சேவகி தாயார் லீமா ரோஸ் அவர்களுக்கு பிறந்தநாள் கேக் வெட்டி பொதுமக்களுக்கு இனிப்பு வழங்கி கொண்டாடினர். தொடர்ந்து சுமார் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட ஏழை எளிய மக்களுக்கு வஞ்சர மீன் மற்றும் முட்டை பொரியலுடன் கூடிய அசைவ உணவுகள் மற்றும் சைவ உணவுகள் வழங்கப்பட்டது. தொடர்ந்து இதுகுறித்து அமைச்சர் ஜான்குமார் கூறுகையில், புதுச்சேரியின் எதிர்கால நம்பிக்கையை ஈன்றெடுத்து புதுச்சேரி மக்களுக்காக கொடுத்த சமூக சேவகர் சார்லஸ் மார்டின் அவர்களின் தாயாரும் ஏழை எளிய மக்களின் நலனில் அக்கறையோடு செயல்படும் கொடைவள்ளல் தாயார் டாக்டர் லீமா ரோஸ் அவர்களுக்கு இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவித்து அவரது பிறந்தநாளை வெகு விமர்சையாக கொண்டாடி மகிழ்ந்தார்.
என்ன ஏதாவது ஏதாவது பண்ற மாதிரி இருந்தா எனக்கு எடுத்து நியூஸ் போடுங்க. நான் சொல்றேன்.
வந்து தெரிவிச்சுக்கிறோம். இன்னைக்கு கொஞ்சம் சாப்பாடு டிலே ஆயிப்போச்சு.
வணக்கம். வருங்கால புதுவையும் நம்முடைய மரியாதைக்குரிய ஒட்டுமொத்த புதுச்சேரியின் நன்கொடை நாயகருமான மரியாதைக்குரிய ஜோஸ் சார்லஸ் மார்டின் அவருடைய அன்பு தாயாரான டாக்டர் திருமதி லீமா ரோசல் அவர்களுடைய பிறந்தநாளை முன்னிட்டு இன்றைக்கி நாங்கள் வந்து தினந்தோறும் அன்னதான திட்டத்தின் கீழே இன்றைக்கி வந்து உணவு பரிமாறும் பொழுது அவருக்காக வந்து எக்ஸ்ட்ரா வந்து கூல்ட்ரிங்கும் பிஸ்கட் பாக்கெட்டும் தரோம். இன்றைக்கி ஸ்பெஷல் என்னென்னு கேட்டிங்கனாக்கா, இன்றைக்கி வந்து மீன் குழம்பு, வஞ்சர மீன் குழம்பு, அது மீன், அதுக்கப்புறமேட்டா வந்து முட்டை சப்ஜி, இதெல்லாம் வந்து கொடுக்குறோம். வெஜிடேரியன் தனியாக வந்து கொடுக்குறோம். இந்த எங்களுக்காக பாண்டிச்சேரிக்காக ஈன்றெடுத்த அந்த தன்னுடைய மகனை ஈன்றெடுத்த அன்பு தாயார் டாக்டர் லீமா ரோசன் அவர்களை பிறந்தநாளை கொண்டாடுறதுக்கு நாங்கள் எல்லாம் வந்துக்கிறோம். நான் இருக்கிறேன், எங்கள் மனைவி இருக்கிறாங்க, அப்புறம் புதுச்சேரியுடைய இன்ஸ்பெக்டர் இங்கே இளங்கோ இருக்கார், அப்புறம் தமிழ்நாட்டுடைய போலீஸ் கமிஷனர் வந்து கண்ணபிரான் அவர்கள் இருக்கிறாங்க என்பதை தெரிவிச்சுக்கிறோம். பொதுமக்கள் நாங்கள் எல்லாம் சேர்ந்து அவருடைய பிறந்தநாளை வந்து இங்கே சந்தோஷமாக கொண்டாடுறோம். இந்த பிறந்தநாள் கொண்டாடக்கூடிய அவர்கள் நூறடி வாழ வேண்டும். நாங்கள் அவர்களை வாழ்த்துகிறோம், வணங்குகிறோம், போற்றுகிறோம். நன்றி, வணக்கம்.